அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் இறைவன் தீன் எனும் நேர்வழியின் பிரகாசத்தை தருவானாக. தீனுக்கு முரணான விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. இன்று வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளாக இருக்கின்றது. ஜும்மாவுடைய சிறப்புகளை பற்றி நாம் அதிகம் கேள்விப்பட்டிருப்போம். இன்று அந்த வெள்ளிக்கிழமையிலே நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் தான். பள்ளியின் வாசலிலே மலக்குகள் நின்று ஜும்மாவுக்கு வரக்கூடிய அந்த மக்களின் அந்த நேரத்தை பொறுத்து நன்மைகளை பதிவு செய்கிறார்கள். ஒட்டகம், மாடு, ஆடு, கோழி, முட்டை என அவர்கள் அந்த வரிசை கிரமமாக அந்த நன்மைகளை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இது நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் தான். இதிலே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் தர்மம் செய்யாமலே தர்மம் செய்த ஒரு நன்மையை அங்கே மலக்குகள் எழுதிவிடுகிறார்கள். இது ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கின்றது. ஆனால் நாம் அந்த குறித்த நேரத்திலே செல்ல வேண்டும். ஒரு கடையிலே புதிதாக ஒரு கடை திறக்கிறார்கள். அந்த கடையிலே பொருட்களை வாங்குவதற்கு சில சலுகைகளை அறிவிக்கிறார்கள். உடனே அங்கே மக்கள் கூட்டம் திரண்டு செல்கின்றது. பண்டிகை காலங்களிலே விலை அதிகமான பொருட்கள் விலை குறைவாக கிடைக்கும், குறிப்பிட்ட நாட்களுக்குள் வருபவர்களுக்கு மட்டும் அந்த சலுகை உண்டு என அறிவிக்கிறார்கள். உடனே அங்கே மக்கள் கூட்டம் திரண்டு செல்கின்றது. 500 ரூபா மதிப்பு உள்ள ஒரு பொருள் 300 ரூபாய்க்கு அது கிடைக்கிறது என்றால் அங்கே அந்த மக்கள் அங்கே திரண்டு செல்கிறார்கள். ஆனால் இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்கின்றதே, இது இறைவன் அறிவிக்கக்கூடிய சலுகை. தர்மம் செய்யாமலே தர்மம் செய்த ஒரு பாக்கியத்தை இறைவன் நமக்கு அந்த ஜும்மாவுடைய நாளிலே தருகின்றான். கண்ணுக்கு முன்னே தெரியக்கூடிய இந்த உலக ஆதாயத்திற்காக எவ்வளவோ நாம் போட்டி போடுகிறோம், பொறாமை கொள்கிறோம். ஆனால் இறைவன் தரக்கூடிய அந்த நற்பாக்கியங்கள் அதன் மீது ஆசை வைத்து ஜும்மாவுக்கு நாம் விரைந்து செல்வதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு இமாம் கூட என்னிடத்தில் சொன்னார், நான் பல நல்ல விஷயங்களை ஜும்மாவுடைய நாளிலே பேசுகிறேன், ஆனால் மக்கள் அதிகம் அந்த பயானுடைய நேரத்திலே வருவதில்லை. பயானுடைய கருத்துகள் முடிந்த பிறகு அந்த தொழுகை நேரத்தில் தான் வருகிறார்கள். ஆனால் என்னுடைய முக்கியமான கருத்துகள் மக்களுக்கு போய் சேருவதில்லை என்ற கவலையோடு பேசினார். ஆக ஜும்மாவுடைய ஹதீஸை பற்றி, அந்த குறித்த நேரத்தில் வருவதின் சிறப்புகளை பற்றி நாம் அதிகம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அதை தவற விட்டு விடுகிறோம். இன்னும் ஜும்மாவுடைய அந்த நாளை பற்றிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் அபுதாவுதிலே, ஜும்மாவுடைய நாளில் குறித்த நேரத்தில் குளித்து நறுமணம் பூசி முடிந்த அளவு தன்னை தூய்மைப்படுத்தி வாகனத்தில் செல்லாமல் நடந்து அந்த பள்ளிக்கு செல்பவர்கள் இரு மனிதர்களுக்கிடையிலே அமராமல் சரியான முறையில் அமர்ந்து அமைதியாக இருந்து அந்த குத்துபாவை கேட்பவர்களுக்கு இந்த ஜும்மாவிலிருந்து சென்ற ஜும்மா வரை அவர்கள் செய்த அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று கூறுகிறார்கள். இன்னும் அந்த ஜும்மாவுடைய நாளிலே வாகனத்தில் செல்லாமல் நடந்து செல்பவர்களுக்கு ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மையும் ஒரு வருடம் தகஜத் தொழுத நன்மையும் கிடைக்கிறது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அபுதாபுதிலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கின்றது. அப்போ நோன்பு வைக்காமலே ஒரு வருடம் நோன்பு வைக்காமலே ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கிறது என்றால், ஒரு வருடம் தகஜத் தொழுகாமலே ஒரு வருடம் தகஜத் தொழுத நன்மை கிடைக்கிறது என்றால் இது எவ்வளோ பெரிய பாக்கியம். சாதாரணமாகவே நோன்பு வைப்பதற்கும் தகஜத் தொழுவதற்கும் நாம் மிகவும் யோசிப்போம். ஆனால் இந்த ஜும்மாவுடைய நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய முறை பிரகாரம் குறித்த நேரத்திலே செல்வதற்கு அல்லாஹ் தாலா எவ்வளோ பெரிய நன்மையை வழங்குகிறான் பாருங்கள். இறைவன் எப்பேற்பட்ட தாராளமான மனப்பான்மையுடையவனாக இருக்கின்றான். ஆகவே இந்த உலக விஷயத்தில் நாம் சம்பாத்தியத்தில் உலக காரியங்களில் நாம் காட்டும் ஆர்வத்தை அதைவிட அதிகமாக தீனுடைய விஷயங்களுக்கு காட்டி சும்மாவுடைய நாளை இந்த சிறப்புப்படுத்தி குறித்த நேரத்தில் சென்று அந்த நன்மைகளை அடையக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.